ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தான் வந்து சேர்ந்தேன் வேற. நான் வந்து வீட்டில் இருந்தே தேயிலை தண்ணி கொண்டு வந்தேன், இஞ்சி போட்டு. அந்த தேயிலை தண்ணிக்கு பாருங்க, இந்த பிளாஸ்கில் தான் கொண்டு வந்தேன். இந்த பிளாஸ்க் வந்து டெம்பரேச்சர் காட்டும் பாருங்க, தெரியுதா? நாள் காட்டுச்சு. இப்போ பாருங்க எவ்வளோ காணி, வாங்க பார்க்கலாம். பாருங்க, எண்பத்தெட்டுல இருக்கு. செம சூடுனா சூடா இருக்கு. அதுல திறந்தோன்னா ஆவி தான் வெளியில வர. அதான் உங்ககிட்ட காட்டலான்னு சொல்லிட்டு கால் காய்ச்சலுக்கெல்லாம் டெம்பரேச்சர் பார்ப்போம். இது சுடுதண்ணிக்கெல்லாம் பிளாஸ்க்லேயே டெம்பரேச்சர் பார்க்கலாம் பாருங்க, எவ்வளோ இதுல இருக்குன்னு சொல்லிட்டு. ஆவியா பறக்குறா. ஆ எண்பத்தஞ்சு ஆவியா பறக்குதா? நல்ல செம சூடு வேற, நீ குடிக்கவே முடியாது, அப்படி சூடு. இந்த பிளாஸ்க் தான் வாங்கணும் போல. இந்த பிளாஸ்க் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? உங்க வீட்டில் எதை மாதிரி இருக்கா டெம்பரேச்சர் பிளாஸ்க்கு? பிளாஸ்க் வந்து நகை கடையில் ரிவ்யூ பண்ண போனோமா, அப்பந்தான் இதை தந்தாங்க இந்த பிளாஸ்க். அதில் வந்து நாங்கள் சுடுதண்ணி எல்லாம் வச்சான்னு சொன்னான்னா நம்ம எந்த சூடில் வச்சிருக்கோமோ அதை மாதிரி தான் நிற்கு வேற டெம்பரேச்சர் காட்டுது. பிளாஸ்க் பிடிச்சோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.